மதுரவாயலில் வழிவிடுவதில் ஏற்பட்ட தகராறில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் வாகனத்தை தீ வைத்து கொளுத்திய விவகாரம் 4 பேர் கைது செய்து சிறையில் அடைப்பு. மதுரவாயல் அடுத்த வானகரம் ஓடமாநகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பார்சல் சர்வீஸ் நிறுவனம் இயங்கி வருகிறது. நேற்று இந்த நிறுவனத்தின் வாகனத்தை மதுசூதனன் என்பவர் தாம்பரம் மதுரவாயல் பைபாஸ் சர்வீஸ் சாலையில் ஓட்டி சென்றபோது எதிர் திசையில் வாகனத்தில் வந்த தனியார் டிரான்ஸ்போர்ட் டிரைவர் அஜித் என்பவர் வந்தபோது வழிவிடுவதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் இரு தரப்பினரும் மாறி மாறி கற்களால் தாக்கிக் கொண்டனர். இதையடுத்து அங்கிருந்து சென்ற நிலையில் அஜித் என்பவர் பார்சல் சர்வீஸ் அலுவலகத்தில் நின்று கொண்டிருந்த காரை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்துள்ளார். இதில் கார் ஒன்று தீப்பிடித்து எரிந்தது. இதையடுத்து மதுரவாயல் தீயணைப்பு வீரர்கள் காரை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதில் கார் எரிந்து நாசமானது. இதையடுத்து இரு தரப்பினரும் அளித்த புகாரின் பெயரில் மதுரவாயல் போலீசார் இரு தரப்பிலிருந்து அளித்த புகாரின் பெயரில் அரிச்சந்திர பிரசாத், மதுசூதனன், கார்த்திக், பாஸ்கர் ஆகிய 4 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
இன்ஸ்பெக்டர் பயப்படுறாரு கொடுக்கறதுக்கு.
என்ன கொடுக்குறதுக்கு?